Hi hello welcome to Popcorn Reel. நம்மளுடைய பாப்கார்ன் ரீல்ல வாட்ஸ்அப் சினிமா செக்மெண்ட்ல இருக்கும். இன்னைக்கு வாட்ஸ்அப் சினிமா செக்மெண்ட்ல எப்போதும் போலவே சுட சுட நிறைய சுவாரஸ்யமான சினிமா செய்திகள் தான் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. என்ன மாதிரி அசோக்கும் நிறைய செய்திகள் வச்சிருப்பீங்க இல்லையா?
எஸ், ஏன்னா ஒரு காம்படிஷன் இருந்தாதான் அந்த விஷயம் வந்து சுவாரஸ்யமா மாறும். அப்ப சுவாரஸ்யம் மாத்தணும்னா உங்களுக்கு ஈக்குவலா நானும் எடுத்துட்டு வரணும்ல, அதனால நிறைய எடுத்துட்டு வந்திருக்கேன்.
கண்டிப்பா எடுத்துட்டு வந்திருக்கீங்க. வாங்க ஷோக்கு போலாம்.
ஸோ மக்கள் கிட்ட அப்படியே காமிக்கலாம்.
அசோக், நம்மளுடைய நேயர்களுக்கு ஃபர்ஸ்ட் நியூஸா என்ன வச்சிருக்கீங்க?
ஆக்சுவலாக அந்த ஃபர்ஸ்ட் நியூஸை சொல்றதுக்காக தான் இந்த கெட்டப்லேயே நான் வந்தேன். ஏன்னா நியூஸ் அப்படிங்கும்போது அந்த நியூஸை உருவாக்குறதுக்கு ஒரு ரிப்போர்ட்டர் எவ்வளோ கஷ்டப்படுவான் அப்படிங்கிறது வந்து அந்தந்த ரிப்போர்ட்டருக்கு தான் தெரியும்.
ஓகே,
ஏன்னா ஒரு விஷயத்தை அழகாக சொல்லிட்டு இருப்பாங்க, ஏப்பா வாரம் போய் விளையாடுங்கப்பா அப்படின்ற மாதிரி யாராவது ஒரு தாத்தா உள்ளே போயிடுவாங்க, அதெல்லாம் அதில் காமிச்சிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆர்ஜே, ரிப்போர்ட்டர் இவங்க எல்லாத்தோட விஷயத்தை எடுத்துட்டு வராரு அப்படின்னா அது யாரால முடியும்? ஒரு படத்தின் மூலமா.
ஆர்ஜே பாலாஜி இப்போ வந்து கிரிக்கெட்ல வந்து கமாண்ட்ரியாவும் இருந்துட்டு இருக்காரு.
எஸ், ஸோ
ஸோ அவருடைய வளர்ச்சி பார்க்கும்போது ரொம்ப பெருமையா இருக்கு.
ஆமா, ஆக்சுவலா ஆர்ஜேவா நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச பாலாஜி வந்து இன்டர்நேஷ்னல் அந்த பிளேயர்ஸ்லாம் வந்து லைக் பண்ற அளவுக்கு அந்த பிளேயர்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இது ரொம்ப புதுசா இருக்கும். ஏன்னா ஆர்ஜே கான்செப்டை கொண்டு வந்து கிரிக்கெட்ல வந்து ரொம்ப அதாவது சினிமாவா இருக்கட்டும், பாடல்கள் மூலமா வெளிப்படுத்துறதா இருக்கட்டும், எல்லாருமே பயங்கர ஃபன்னா வந்து என்ஜாய் பண்ணுவாங்க. ஆக்சுவலா நம்மளே பார்க்கும்போது ச்சே என்ன ஆர்ஜே பாலாஜி சீக்கா இவங்க காம்போ இருந்ததுன்னா வேற லெவலா இருக்கும்.
இப்போ ரீசெண்டாக வந்து அவருடைய ஃபில்ம் ஒன்று ரிலீஸ் ஆச்சு, சலூன் அப்படின்னு ஒரு ஃபில்ம் ரிலீஸ் ஆச்சு.
ம் எஸ் எஸ்
நல்ல ஒரு பட்ஜெட்டான ஒரு ஃபிலிம்ல எடுக்கப்பட்டுச்சு, நல்ல வசூலும் கிடைச்சது.
ம்
இப்போ வந்து ஏற்கனவே ஒரு ஃபில்மை வந்து டைரக்ட் பண்ணார் இல்லையா,
அதை தான் சொல்லிட்டு இருந்தேன்ல ஆரம்பத்துல இருந்து. எஸ்
டெபியூவா வந்து அவர் களமிறங்கின ஒரு ஃபில்ம் அப்படின்னா அது மூக்குத்தி அம்மன்.
எஸ்
இந்த ஃபிலிம்ல வந்து லேடி சூப்பர் ஸ்டார் நயன்தாரா வந்து லீடா நடிச்சிருந்தாங்க. And RJ Balaji one of லீடா நடிச்சிருந்தாங்க.
ம்
கூட வந்து என்ஜே சரவணன் அப்படிங்கிறவர் வந்து கூட சேர்ந்து டைரக்ட் பண்ணியிருந்தாங்க.
ஓகே.
அண்ட் எழுத்து இயக்கம் எல்லாமே வந்துட்டு ஆர்ஜே பாலாஜியோட தான்.
ம்
அவருடைய முன்னேற்றம் பார்க்கும்போது வந்து போனி கபூரே கூப்பிட்டு வாழ்த்து சொன்ன கதையும் இருக்கு.
ஆ
இந்த நிலையில இப்போ மூக்குத்தி அம்மன் 2 அப்படின்னு நீங்களாம் எதிர்பார்ப்பீங்க.
ஆர்ஜே பாலாஜியோட மைண்ட் செட் எப்போதுமே எப்படி இருக்குன்னா, அவர் இருக்கிற இடம் வந்து கலகலப்பா இருக்கும். அதே மாதிரி தான் அந்த செட்டும் சரி அந்த படமும் சரி பயங்கரமா வந்து அவுட்புட் வந்துருந்தது. அதில் வந்து ஊர்வசி மேம் சொல்லவே வேணாம், அடிச்சு துவம்சம் பண்ணியிருந்தாங்க. மயில்சாமி சார் நடிச்சிருந்தாங்க, மனோபாலா சார், இந்த மாதிரி ஏகப்பட்ட அந்த காமெடி குரூ எல்லாமே வந்து ஒன்னா ஒரு இடத்துல இருந்து அந்த மூவியை பண்ணியிருந்தாங்க.
நல்லா இருந்தது. அந்த செலெக்ஷன் வந்து நல்லா இருந்தது, கதாபாத்திரங்களுடைய செலெக்ஷன்.
சூப்பரா இருந்தது. ஆக்சுவலா அவர் நினைச்சதை அப்படியே அவுட்புட்டா கொண்டு வர முடிஞ்சது. ஸோ அதே மாதிரியான ஒரு படம் வந்தா எப்படி இருக்கும் அப்படின்னு யோசிக்கும் போதுதான் இப்ப இந்த அப்டேட் வந்து நமக்கு கிடைச்சிருக்கு.
கண்டிப்பா இப்போ வந்து இதோடைய அப்டேட் கிடைச்சிருக்கு.
எஸ்.
ஏற்கனவே பார்ட் 1ல வந்துட்டு நயன்தாரா நடிச்சிருந்தாங்க லீடா.
ம் இப்படி ஒரு அழகான அம்மன் நம்ம ஊர்ல இல்லையே அப்படின்னு வரம்லாம் வேணாங்க, அப்படி இருந்தாலே போதும் இல்லைங்க.
பட் இப்போ நயன்தாரா இல்ல, இப்படி ஒரு வரம் கொடுக்குற அம்மன் இல்லையே அப்படின்னு சொல்லி. ஆமா. சோ இப்போ என்னன்னா நயன்தாரா இல்ல, த்ரிஷா தான், அதுக்கான அக்ரிமெண்ட்லாம் சைன் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன தகவல் கிடைச்சிருக்கு. பட் அஃபிஷியலா இன்னும் அனௌன்ஸ் பண்ணல.
ஓகே
இதுதான் மேட்டர். மூக்குத்தி அம்மன் வந்து ஐசரி கணேஷ் தான் வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருந்தாங்க.
ஓகே.
இப்போ ப்ரொடியூசர் வந்து வேற அப்படிங்கிறதுனால இன்னும் தலைப்பு வந்து ஃபிக்ஸ் பண்ணல. இது பார்ட் 2 அப்படிலாம் இருக்காது அப்படின்ற ஒரு சின்ன தகவலும் வந்து கிடைச்சிருக்கு.
ஓகே. அதாவது அதே மாதிரி ஒரு படம் அப்படிங்கிறதுனால இப்போதைக்கு 2ன்னு சொல்லி ஓட்டிக்கிட்டு இருக்கோம். அதானே?
கண்டிப்பா கண்டிப்பா. பட் அதே ஃபன் எல்லாமே இருக்கும் அப்படிங்கிற ஒரு அஷ்யூடும் வந்து மூக்குத்தி அம்மன் டீம் வந்து கொடுத்துருக்காங்க.
ஓகே.
ம் ம்
இப்போதான் வந்து ஐபிஎல் மேட்ச்லாம் முடிஞ்சது. இதுலலாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த 20 ஓவருமே நின்று பொறுமையாக நமக்கு வர்ற பால் வர்ற வரைக்கும் அடிப்போம் அப்படின்ற மாதிரி இருக்கும் இல்லையா? அது மாதிரி ஒருத்தர் வந்து எல்லா படத்தையும் அப்படியே நடிச்சு முடிச்சு வச்சுக்கிட்டே இருக்காரு.
ம்
கங்குவா வரும்னு பார்க்குறோம், வாடிவாசலை திறப்பாங்கன்னு பார்க்குறோம், அதுக்கு புறநானூறு அதுவும் புராண கதை மாதிரி அப்படியே இழுத்துக்கிட்டே இருக்குது.
புறநானூறும். ஸோ கங்குவாக்கு பயங்கர எதிர்பார்ப்பு.
ஸோ
சிறுத்தை சிவா ஏன் இவ்வளோ டிலே பண்றாருன்னு தெரியல. பட் கிராஃபிக்ஸ் நிறைய இருக்குது, அதனால டிலே பண்றாரோ என்னவோ தெரியல.
எனக்கு தெரிஞ்சு சிறுத்தை சிவா இருக்கிற செட் வந்து கலகலப்பாக இருக்கும்பாங்கல்ல, இவங்க போல லூட்டியெல்லாம் கட் பண்ணுறதுக்கு டைம் எடுக்குதுன்னு நினைக்கிறேன்.
ஆ டைம் எடுத்திருக்கும் போல, ஏன்னா 10 லாங்குவேஜஸ்ல இல்லையா?
எஸ்,
இப்போ வந்து நம்ம எந்த ஃபில்மோடைய அப்டேட் கொடுக்க போறோம் அசோக்?
அதான் சூர்யா 44 பேர் என்ன வைக்கலாமா அப்படின்ற மாதிரி தான்.
வைக்கல. ஓகே, இந்த ஃபில்மை வந்து கார்த்திக் சுப்புராஜ் தான் வந்து டைரக்ட் பண்றாரு.
ம்.
ஆஸ் யூஷுவல் கார்த்திக் சுப்புராஜ் அப்படின்னு சொன்னாலே சந்தோஷ் நாராயணன் தான் அதுக்கு மியூசிக்கா இருக்கும்.
ஆமாம்.
அந்த வகையில சந்தோஷ் நாராயணன் தான் இதுக்கு மியூசிக் அப்படின்னு ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டும் கொடுத்தாங்க. நேத்து இந்த படத்துல யார் யார் மற்ற க்ரூஸ் அப்படிங்கிற அனௌன்ஸ்மெண்ட்டும் வெளியிட்டிருந்தாங்க. போஸ்டர் மூலியமாவே வெளியிட்டிருந்தாங்க. அதாவது எடிட்டர் யாரு, போட்டோகிராஃபர் யாரு, வீடியோகிராஃபர் யாரு அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க.
ஓகே.
இப்போ என்னன்னா ஒரு சின்ன தகவல் வந்து கசிஞ்சிருக்கு அசோக்.
அதாவது என்னன்னா, இன்னும் அடுத்த நெக்ஸ்ட் வீக்ல ஆரம்பிச்சு ஒரு 31 நாளுக்கு வந்து ஸ்கெடியூல் வந்து பிளான் பண்ணியிருக்காங்க.
ஷெட்யூல் பிளான் பண்ணியிருக்காங்க. அதுவும் இங்கே கிடையாது.
ஓகே. ஆ.
ஆஸ் யூஷுவல் சூர்யா படம்னாலே வேற வேற கண்ட்ரீஸ்ல தானே எடுப்பாங்க. அந்த மாதிரி நாங்கள் இப்போ ஒரு தீவுக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்தமான்ல வந்து பிளான் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆ. எனக்கு தெரிஞ்சு இவர் கூட டிராவல் பண்ணாலே உலகத்துல எத்தனை தீவு இருக்குன்னு கவுண்ட் பண்ணிடலாம் போல இருக்கு. அந்த அளவுக்கு இவருக்காகவே தீவு தீவா போய் லேண்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
கண்டிப்பா. பட் இதுலயும் நிறைய இம்பார்ட்டன்டான கேரக்டர்ஸ்லாம் நடிக்கிறாங்க இல்லையா அசோக்?
ஆமா. அதாவது இப்போ இவர் இருக்கிறதுனால இவருக்கு எதிர்மறையா நடிக்கக்கூடியவர் வந்து நம்ம எதிர்பார்த்திருக்கவே மாட்டோம்.
ம்
எப்படியா இவரை போட்டீங்க அப்படின்ற மாதிரி தான்.
ஆ
ஸோ லெனின் விஜய், அதாவது விஜயகுமார் அவர் தான் வந்து ஆக்சுவலாக வந்து வளர்ந்து வர ஒரு எமர்ஜிங் ஆக்டர்.
ம்
இவர் வளர்ந்து வரக்கூடிய ஒரு ஆக்டர் வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு சூர்யா சாருக்கு வந்து இப்போ ஆப்போசிட்ல பண்ண போறதா ஒரு தகவல் நமக்கு கிடைச்சிருக்கு.
கண்டிப்பா. ஆப்போசிட்ல. ம்
அது மட்டும் இல்லாம ஜெயராம் சார் வந்து நடிக்கிறாங்க.
ம்
அதுக்கப்புறம் குணச்சித்திரத்துக்கே பேர் போன நாசர் சார் வந்து நடிக்கிறாங்க. ஸோ இந்த பட்டாளத்தை பார்க்கும்போதே பட்டையை கலப்பும் அப்படிங்கிறதுல எந்த டவுட்டுமே கிடையாது.
கண்டிப்பா கண்டிப்பா. டவுட்டும் இல்லை. விஜயகுமார் அப்படின்னு சொல்லும்போது அவருடைய உரியடியா இருக்கட்டும், ஃபைட் கிளப்பா இருக்கட்டும், எல்லாமே வந்து ஒரு கொஞ்சம் பேசப்பட்டுச்சு. அவரும் ஒரு வளர்ந்துட்டு வரக்கூடிய ஒரு நடிகர் லிஸ்ட்ல தான் இருந்துட்டு இருக்கிறாரு.
எஸ்.
இந்த ஃபிலிம்ல வந்து அவர் ஒரு ஆன்டகனிஸ்ட் ரோல் வந்து பண்றாரு அப்படிங்கிற ஒரு தகவலும் கிடைச்சிருக்கு. சீக்கிரமா அஃபிஷியலும் அனௌன்ஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன் அசோக்.
ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா I love லவர் இருக்கா அப்படிங்கிறதுல இருந்து ஒரு ஆன்டகனிஸ்டா அவர் மாறுறாரு அப்படிங்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புதுமையா இருக்கு. ஸோ டெஃபினட்டா நான் அந்த காம்போக்காக வெயிட் பண்றேங்க.
கண்டிப்பா வெயிட் பண்ண. பி முத்துராமன் கேள்விப்பட்டிருப்பீங்க, டைரக்டர்.
நல்லாவே தெரியுமே
1986ல சத்யராஜ் அண்ட் ரஜினிகாந்தோடைய காம்போல ஒரு ஃபிலிம் ரிலீஸ் ஆச்சு இல்லையா?
மிஸ்டர் பரத்,
எஸ், யார் மறப்பாங்க? அதுல ஒரு சாங் வந்து ரொம்ப ஃபேமஸ் அசோக்.
யாராலையுமே மறக்க முடியாது. ம்.
என்னம்மா கண்ணு சௌக்கியம்.
சௌக்கியமா.
ஆமம்மா கண்ணு சௌக்கியம்தான்.
ஆக்சுவலா அதை வச்சுதான் வந்து பார்த்தீங்கன்னா அது இப்போ இருக்கிற தலைமுறை வரைக்கும் பயங்கரமா ரீச் ஆயிருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா பிரகாஷ் ராஜ் அண்ட் தனுஷ் அவங்களுமே அது செமையா பண்ணியிருந்தாங்க.
அந்த காம்போ நல்லா இருக்கும். ஸோ அதுக்கு முன்னாடியே இவங்க வந்து அதை பீட் பண்ணிட்டாங்கன்னு தான் சொல்லணும். அந்த காம்போவுக்காக நிறைய பேர் வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க.
எஸ்.
பட் வந்து சத்யராஜ் சார் வந்து நிறைய வாய்ப்புகள் வந்திருக்கு. ரஜினிகாந்த் சார் கூட ஒரு வில்லன் கதாபாத்திரத்தில் நடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைச்சிருக்கு. பட் அவர் வந்து என்னன்னு தெரியல, மறுத்துட்டே வந்திருக்கிறார்.
ம்.
வேணாம்ப்பா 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 அப்படின்னு சொல்லிட்டு.
ஓகே.
பட் நம்ம சத்யராஜ் சார் சொல்லியே ஆகணும், நம்ம இண்டஸ்ட்ரி மட்டும் இல்லை, அவர் வந்து பல லாங்குவேஜஸ்ல
ம். இப்போ போயிட்டாரு. ஆந்திரால அப்படி ரூட் எடுத்தாரு. ஆந்திரா, கன்னடா அப்படின்னு இப்போ வந்து பாலிவுட் ரேஞ்சுக்கு போயிட்டாரு.
போயிட்டாரு.
அந்த சைடு இது வந்து எப்படின்னா நான் இன்டர்நேஷனல் போறதா இனிமே.
ஏன்னா நம்ம நேற்று தான் ஒரு நியூஸ் கூட சொன்னோம், சல்மான் கானுக்கு வில்லனா வந்து நடிக்கிறாரு அப்படின்னு சொல்லி.
எஸ். வில்லனா பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு. ம்.
இப்போ வந்து கூலியோட அப்டேட் வந்து நேற்று நடந்த ப்ரெஸ் மீட்ல அவரும் அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டாவே வந்து சொல்லியிருக்கிறாரு. இன்னொரு கான்ட்ரவர்சியான ஒரு நியூஸும் கூட நீங்க கேள்விப்பட்டீங்களா?
இந்த ஒரு அரசியல்வாதி கெட்டப்ல நடிக்க போறாரு அப்படின்னு சொல்லிட்டு அதானே? எஸ்.
ஸோ அவர் வந்து அதுக்கும் ஒரு விளக்கம் ஒன்று கொடுத்துருக்கிறாரு. நான் அதெல்லாம் பண்றேன்னு சொல்லவே இல்லைப்பா, எந்த தகவலும் எனக்கு வரலப்பா.
ம். இருந்தது.
அதே மாதிரி இவர் இன்னொன்னு சொல்லியிருக்கிறார், அந்த அரசியல்வாதி மாதிரி எடுக்கணும் அப்படின்னு சொன்னா நம்ம இண்டஸ்ட்ரியில வந்து மாரி செல்வராஜ் அண்ட் வந்து வெற்றிமாறன் இந்த மாதிரி டிரெக்டர்கள் வந்து அந்த படத்தை எடுத்து பண்ணலாம், பட் நான் நடிக்கலப்பா அப்படின்னு ஒரு அஃபிஷியல் ஸ்டேட்மெண்ட்டும் வந்து கொடுத்துருக்கிறாரு.
ம். ஓகே. ஓ! ஓகே. யாரையோ குத்தி இருக்கார் போலயே.
அசோக், அடுத்து என்ன நியூஸ்?
பயந்தீங்களா? ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தான் ஒரு சவுண்டை வச்சு தியேட்டர்ல இருக்கவங்கள, வீட்டுல இருக்கவங்க எல்லாருக்குமே ஹார்ட் பிரேக் கொடுத்துட்டாங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதுதான் காந்தாரா படம்.
கண்டிப்பா காந்தாரா.
அந்த ஓ அப்படிங்கிற சவுண்டுக்கு அவ்வளோ பவர் இருக்கா அப்படிங்கிறது வந்து எனக்கு அப்போதான் தெரிஞ்சது. ரிஷப் ஷெட்டி.
ரிஷப் ஷெட்டி.
எஸ்.
ரிஷப் ஷெட்டி தான் அந்த ஃபில்மை வந்து டைரக்ட் பண்ணதும் அண்ட் லீடா நடிச்சதும் ரிஷப் ஷெட்டி தான்.
ம்.
அதோடைய ஷூட்டிங் வந்து இப்போ போயிட்டு இருக்கு ஃபுல் ஸ்விங்ல.
ம்.
அது வரும் குண்டபுரா அப்படிங்கிற ஒரு இடத்துல இருக்கக்கூடிய ஃபாரஸ்ட்ல இதோடைய ஷூட்டிங் போகுது.
ஓகே.
ஆக்சுவலா அந்த காந்தாராவுமே அங்கதான் ஷூட்டிங் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சொல்லப்படுது.
ஓகே. ம்.
ரிஷப் ஷெட்டி ஏன் வந்து இந்த ஃபில்மை வந்து விடுறதா இல்லை அப்படின்னு சொன்னா அதுக்கு கிடைச்ச ரெஸ்பான்ஸ் வந்து அந்த அளவுக்கு கிடைச்சது.
ம். எஸ். ம்.
பல விருதுகளையும் வந்து ரிஷப் ஷெட்டிக்கு எடுத்து கொடுத்துச்சு. அது மட்டும் இல்லை, நம்ம இண்டஸ்ட்ரியில இருக்கக்கூடிய டிரெக்டர்ஸுமே வந்து அவரை வந்து வாவ் அப்படின்னு பார்க்கக்கூடிய அளவுல இருந்தது.
இப்ப நம்ம இண்டஸ்ட்ரின்னு சொன்னீங்களா, அப்ப எனக்கு கொஞ்சம் ஞாபகம் வந்தது. ஏன்னா காந்தாரா படம் எடுத்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரிஷப் ஷெட்டி வந்து அவரே டைரக்ட் பண்ணி அவரே நடிச்சு அங்கே ஹிட் ஆச்சு.
ஆ. ம்.
இங்க வந்து பார்த்தீங்கன்னா பிரதீப் ரங்கநாதன் வந்து Live Today அவரே எழுதி அவரே நடிச்சு ஹிட் ஆச்சு.
ஆ.
அது மாதிரி மலையாளத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஜெய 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 அதில் வந்து பார்த்தீங்கன்னா அரைஞ்சிக்கிட்டே இருப்பார் இப்போ பொண்டாட்டியா. அவங்க பார்த்துட்டு பாத்ரூம்லலாம் ப்ராக்டிஸ் பண்ணி அவரை போட்டு புரட்டி எடுத்துருவாங்க.
ம்.
ஸோ அவரும் வந்து பார்த்தீங்கன்னா அவரே டைரக்ட் பண்ணி அவரே நடிச்சு ஹிட் ஆச்சு.
ம்.
இந்த 3 படங்களுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா லோ பட்ஜெட்ல டைரக்டர்ஸுக்கு உண்டான சுதந்திரத்தின் மூலமா அவங்களே நடிச்சு அவங்க நினைச்ச அவுட்புட்டை எடுத்துட்டு வந்தது மூலமா பயங்கரமா ஹிட் ஆச்சு.
ஓகே ஓகே ஓகே.
அதுல டாப்ல இருக்கிறது பாத்தீங்கன்னா காந்தாரா தான்.
காந்தாரா
ஸோ அந்த காந்தாரா சாப்டர் 2 தான் அது. இப்போ வரப்போறது என்னது?
இப்போ வந்து சாப்டர் 1.
சாப்டர் 1 அண்ட் 2 ரெண்டுமே வந்து ஹொம்பாலே ஃபிலிம்ஸ் தான் வந்து ப்ரொடியூஸ் பண்றாங்க.
ம்.
இப்போவும் ஹொம்பாலே ஃபிலிம்ஸ் தான் எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்காங்க. இதோட ஷூட்டிங்லாம் ஃபுல் ஸ்விங்ல நடந்துட்டு இருக்கிற நிலையில இப்போ இந்த ஃபிலிம்ல வந்து ஒருத்தர் வந்து கமிட் ஆயிருக்கிறாரு.
எஸ். ம்.
அதுவும் ஷூட்டிங்லயும் ஜாயின் ஆக போறாரு அப்படிங்கிற ஒரு தகவலும் கிடைச்சிருக்கு.
அவரு மணி பசிக்குது மணி.
எஸ், அதாவது ஜெயராம் சார் வந்து இந்த ஃபிலிம்ல வந்து ஆட் ஆயிருக்காங்க. ஸோ இன்னுமே நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் இல்லையா?
ஏன்னா சாப்டர் 1ல வந்து எனக்கு தெரிஞ்சு ஜெயராம் சார் உள்ள கொண்டு வராங்க அப்படின்னா இவருக்கு எதிர்மறையா கொண்டு வராங்களா, இல்ல இவரோட அந்த அப்பா ரோலை வந்து எதுவும் ஹைலைட் பண்றதுக்கு எதுவும் கொண்டு வராங்களா அப்படிங்கிறத வந்து நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும்.
இல்ல ஒரு கொண்டு வராங்களா பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
ஸோ
அசோக், நம்ம இண்டஸ்ட்ரியில வந்து நிறைய நியூஸ் பார்த்தாச்சு. ஸோ கொஞ்சம் ஹாலிவுட் சைடும் வந்து போனா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
எஸ். ஆமா, அப்புறம் இந்த கெட்டப் போட்டதுக்கு அப்புறம் என்ன மரியாதை?
<laughs> ஸோ வந்து ஹாலிவுட் அப்படின்னு சொன்னாலே 2016 வந்து மோனா அப்படின்னு ஒரு அனிமேஷன் ஃபிலிம் வந்து ரிலீஸ் ஆச்சு.
ஓகே.
அது ஒரு ஃபேமிலி என்டர்டெயின்மெண்ட் ஃபில்மாக தான் வெளியாச்சு.
ம்.
அதாவது கடல் பகுதியில் இருக்கக்கூடிய சில இடங்களை வச்சு இந்த ஷூட்டிங்லாம் முடிச்சு எடுத்து வெளில கொண்டு வந்துட்டாங்க. நல்லா பயங்கர ஹிட்டும் ஆச்சு.
ம். எஸ்.
அனிமேஷன் ஃபிலிம் வந்து அடல்ட்டே வந்து பார்க்குற அளவுக்கு வந்து வால்ட் டிஸ்னி மூவிஸ் வந்து எடுத்திருந்தாங்க.
நம்மலாம் வந்து பார்த்தீங்கன்னா குப்புசாமி சுண்டல் சாப்பிட்டார், திமிங்கலம் அவரை உஃப் என்று ஊதியது, அப்படி படித்த காலத்திலிருந்து வந்து இப்போ இந்த மாதிரியான ஒரு இதெல்லாம் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா எல்லாருமே லைக் பண்ணுவாங்க.
ம்.
ஏன்னா என்னதான் நமக்கு வந்து பயங்கர த்ரில்லரான மூவி பிடிக்கும் அப்படின்னாலும் அவங்க மனசுக்குள்ள கமர்ஷியலை லைக் பண்ணுறாத ஆளே இருக்க முடியாது அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
ஓகே,
அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த அனிமேஷன் மூவியெல்லாம் வந்து எவ்வளோ வயசானாலும் சரி அவங்களுக்கு வந்து அது ரொம்ப பிடிக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா பார்த்து கண்டிப்பா என்ஜாய் பண்ணுவோம். இந்த ஃபில்மை வந்து John Musker and Ron Clements அப்படிங்கிறவங்க வந்து டைரக்ட் பண்ணியிருந்தாங்க. ரெண்டு டைரக்டர்ஸ்.
எஸ்.
இந்த ஃபிலிம் வந்து கம்மியான பட்ஜெட்ல தான் வந்து எடுத்திருந்தாங்களாம். அந்த கம்மினா அவங்க இதுல வந்து 150 மில்லியன்ஸ்க்கு வந்து எடுத்திருக்காங்க.
பாதி தமிழ்நாட்டை வாங்கலாம்.
பட் ரெவின்யூ சொல்லியே ஆகணும் இல்லையா?
ம். எஸ்.
682 மில்லியன் வந்து அவங்க வந்து ரெவின்யூ வந்து எடுத்திருக்காங்க. அவங்களோட இதுல தான் சொல்றேன், நம்மளோட மதிப்புல நான் சொல்லலை.
ஓகே. அந்த மாதிரி வந்து வசூல் அள்ளதுக்கு ஒரு ஆளுக்கு நம்ம கிரெடிட்டை கொடுத்தே ஆகணும்.
கொடுத்தே
வேர்ல்ட் வைட் ஃபேமஸான ஒரு ஆள் அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா டுவைன் ஜான்சன்.
ம்.
அப்படி சொன்னால் உங்களுக்குலாம் தெரியாது. I am the Rock அப்படின்னு சொல்லக்கூடிய WWE rock அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேரக்டருக்கு வந்து வாய்ஸ் கொடுத்துருப்பாரு. அதனாலே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து அதை லைக் பண்ணி பார்க்க ஆரம்பிச்சாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. அதே மாதிரி ஃபீமேல் லீடுக்கு வந்து ஆலி அப்படிங்கிறவங்க வந்து வாய்ஸ் கொடுத்திருந்தாங்க. இப்போ வந்து மோனா 2 கிட்டத்தட்ட வந்து ஒரு 8 வருஷத்துக்கு அப்புறமா இந்த ஃபில்ம் அதோடைய பார்ட் 2 வந்து வெளியிட இருக்காங்க.
ம்.
அதாவது நவம்பர் 29, 2024 வந்து இதோடைய ரிலீஸ் டேட் வந்து அஃபிஷியலாக அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க.
எஸ்.
இப்போ ஏன் இந்த ஃபில்மை பத்தி பேசுறோம் அப்படின்னு சொன்னா, நம்ம வந்து எடுத்துட்டு இருக்கோம், ஷூட்டிங் எடுத்துட்டு இருக்கோம்னு சொல்லுவோம் இல்லையா?
ம்.
பட் அங்க வந்து அப்படி கிடையாது.
ம்.
டீசர் விடுவாங்க, டீசர் ட்ரெய்லர் அப்படின்னு ஒன்று விடுவாங்க.
ஓகே.
நிறைய அவங்களுக்கு வந்து ப்ரொசீஜர்ஸ் இருக்கு. அந்த வகையில வந்து இப்போ டீசர் ட்ரெய்லர் வந்து வெளியிட்டிருக்காங்க.
ம். ஓகே.
சோஷியல் மீடியால பயங்கரமா பேசப்படுற ஒரு அனிமேஷன் ஃபில்மாவும் இதுதான் பார்க்கப்பட்டுட்டு இருக்கு. மலையாள இண்டஸ்ட்ரியில வந்து முன்னணி நடிகர்கள்ல ஒருவர் தான் மம்முட்டி.
எஸ்.
அதாவது புலிக்கு பிறந்தது பூனையாகுமா அப்படிங்கிற ஒரு டயலாக் வந்து அந்த குடும்பத்துக்கு பொருந்தும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ம்.
அந்த வகையில அவருடைய வாரிசான துல்கர் சல்மானும் வந்து ஒன் ஆஃப் லீடா இருந்துட்டு இருக்கிறாரு.
எஸ்.
நிறைய படங்கள் கொடுத்தாரு, நிறைய ஹிட்டும் கொடுத்தாரு. பட் இப்போ வந்து சமீபத்துல அவருடைய கதை தேர்வா என்னன்னு தெரியல, சீதாராமனுக்கு அப்புறமா வந்து அவருடைய வளர்ச்சியை வந்து கொஞ்சம் கம்மி தான் அப்படின்னு தான் சொல்லணும்.
ம். சொல்லப்போனா நீங்க சொன்ன மாதிரியே சீதாராமம் அப்படிங்கிற படம் தான் பயங்கரமா பேசப்பட்டு ஹிட் அடிச்சிச்சு.
ம்
ஸோ அவரை மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ரீல்லாம் போட ஆரம்பிச்சாங்க, கெட்டப்லாம் வந்து மாத்துறாங்க.
ம்
ஆனா அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா துல்கர் சல்மான் நடிச்சார் அப்படிங்கிற ஒரு தகவல் மட்டும் தான் வந்துச்சு. எந்த படமுமே சீதாராமம் ரேஞ்சுக்கு வந்து பேசப்படலை அப்படிங்கிறதான் உண்மை.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. அதுக்கப்புறமா வந்துட்டு கிங் ஆஃப் கோதா அப்படிங்கிற ஒரு ஃபில்மும் வந்து ரிலீஸ் ஆச்சு.
ம்.
பட் அதுவும் வந்து பெருசா பேசப்படல.
ம்.
ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ண ஃபில்மா வந்து கிங் ஆஃப் கோதா இருந்துட்டு இருந்துச்சு. பட் வந்து அந்த அளவுக்கு கிடைக்கல அப்படிங்கும்போது அடுத்தடுத்து அவருடைய கதையில வந்து ரொம்பவே கான்சென்ட்ரேஷனா இருந்திருக்கணும்.
எஸ். கதை தேர்வா இல்ல டைமான்னு தெரியல.
<laughs> இப்போ வந்து டைரக்டர் வெங்கி அட்லூரியோடைய டைரக்ஷன்ல வந்து இப்போ லக்கி பாஸ்கர் அப்படிங்கிற ஃபிலிம்ல வந்து நடிச்சு முடிச்சு எல்லாமே ஓகே.
ஓகே.
இப்போ வந்து ரிலீஸ் டேட் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க அசோக்.
ம். எஸ். அதாவது பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 27. ஏன் இந்த டேட்டை சொல்லும்போதே எனக்கு சிரிப்பு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ தான் நம்ம சொல்லிக்கிட்டு இருந்தோம் டைமா டேட்டா அப்படிங்கிறப்போ இங்கே டேட் வந்து கிளாஷ் ஆயிருமோ அப்படின்ற மாதிரி இருக்கு.
ம்
என்ன அப்படின்னா சிவகார்த்திகேயனோட அமரன் படமும் அன்னைக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆகுது. ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா துல்கர் சல்மான் அவரோட பெஸ்ட் ஃப்ரெண்டு சிவகார்த்திகேயனோட படம் இங்கே தமிழ்நாட்டில். ஸோ ரெண்டும் மோதிக்கிச்சு அப்படின்னா யார் சைடு லக் இருக்கும், யார் சைடு அன்லக் இருக்கும் அப்படிங்கிறத வந்து ப்ரெடிக்ட் பண்ண முடியல.
அப்படின்னு தெரியல. ஏன்னா இதுவும் லக்கி பாஸ்கர் இல்லையா?
ஆமா, அவங்க பேர்லயாவது எப்படியாவது வச்சு ஒரு மாதிரி நியூமராலஜியா ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக தான் லக்கி பாஸ்கர்னு வச்சிருக்காங்க போல இருக்குது.
ஏன்னா பொதுவாகவே வந்து துல்கர் சல்மானுடைய ஃபில்மாக இருக்கட்டும், இல்லை மற்ற லாங்குவேஜஸ்ல இருக்கக்கூடிய முன்னணி நடிகர்களுடைய ஃபில்ம் எல்லாமே வந்து நிறைய லாங்குவேஜஸ்ல பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
இந்த ஃபில்மும் லக்கி பாஸ்கரும் வந்து 4 லாங்குவேஜஸ்ல ரிலீஸ் ஆக இருக்கு.
ஓகே.
அந்த வகையில வந்துட்டு 2 ஃபில்முக்கான முக்கியத்துவமும் வந்து மக்கள் வந்து கொடுப்பாங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா சிவகார்த்திகேயன் பயங்கரமான ஒரு முன்னணி நடிகர்கள் இருந்துட்டு இருக்காரு.
ம். அவருக்கான ஃபேன் பேஸ் இருக்கும்ல. ம்.
ஸோ இவங்க டேட் என்ன பார்த்து ஃபிக்ஸ் பண்ணாங்களா இல்லை என்ன எதன் அடிப்படையில் ஃபிக்ஸ் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரியான கான்ட்ரவர்சிலாம் இப்போ வந்து சோஷியல் மீடியால போய்கிட்டு இருக்கு. இதெல்லாம் ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கும்போது இப்போ ஒரு குட் நியூஸ் தான் சொல்லணும்.
ம்.
அதாவது சிவகார்த்திகேயன் வந்து அவருடைய ஃபேமிலியோட சேர்ந்து அவருடைய ஃபேமிலி ரிலேஷன் வீட்டுக்கு வந்து ஒரு ஃபங்க்ஷன், பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு போயிருக்காரு.
ம்.
பட் அந்த வீடியோ கிளிப்ஸ் வந்து இப்போ சோஷியல் மீடியால வைரல் ஆகுது. ஏன்னா அவங்க ஒய்ஃப் வந்து அதில் கன்சீவ் ஆயிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான இது தெரியுது.
ம்.
பட் அவங்க அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணலை. பட் இந்த வீடியோ கிளிப்ஸ் வந்து இப்போ சோஷியல் மீடியால எல்லாருமே ஷேர் பண்ணிட்டு வாழ்த்துக்கள் அண்ணா, வாழ்த்துக்கள், உங்களுடைய பிரின்ஸ்னே ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க.
ம். ம்.
நேமும் என்னன்னா அவருடைய ஃபிலிம் நேமே வச்சுட்டு அமரனுக்கு வாழ்த்துக்கள் அப்படின்னு வந்து எல்லாருமே சோஷியல் மீடியால விஷ் பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகே.
ஸோ இந்த ஃபில்மோடைய எதிர்பார்ப்புக்கு முன்னாடி இப்போ வந்து இந்த நியூஸ் தான் வந்து இப்போ ஹைலைட்டா போயிட்டு இருக்கு. அசோக், நிவேதா பெத்துராஜ் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இல்லையே?
ரொம்ப பிடிக்கும் எனக்கு ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட ஆக்டிங்லாம் வேற லெவலாக இருக்கும். ஸோ டிக் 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 படமாக இருக்கட்டும்.
அப்ப ஏன் படம் ஓடல?
எனக்கு பிடிக்கணும் மாதிரி தான் சொன்னேன், எல்லாருக்கும் பிடிக்கணும்ல.
ஓகே. ஒரு நாள் கூத்து அண்ட் டிக் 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 மட்டும்தான் வந்து ஓடுச்சு.
ஓ!
அதுக்கப்புறம் நிறைய படங்கள் பண்ணாங்க, அந்த அளவுக்கு ஓடலை.
ஆ.
தெலுங்கு வந்து நிறைய பண்ணிட்டு இருக்காங்க தெலுங்கு இண்டஸ்ட்ரியில.
எஸ். இப்போ எனக்கு தெரிஞ்சு அவங்க ரொம்ப நாளா தெலுங்கு ரோட்ல தான் டிராவல் ஆயிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
அதாவது நிவேதா பெத்ராஜ் வந்து நீங்க சொன்ன மாதிரி ஹைதராபாத் சைட்ல தான் வந்து இப்போ டிராவல் பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய தெலுங்கு ஃபிலிம்லாம் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. டிராவல் பண்றோம் அப்படிங்கும்போது தான் ஒன்று ஞாபகம் வருது. அதாவது டிராவல் பண்ணி ஒரு இடத்துக்கு போயிட்டு இருக்காங்க. பட் அங்கே வந்து போலீஸ் செக் பண்றாங்க இல்லையா?
ம். ஆ.
ஆஸ் யூஷுவல் நான் எல்லாரையும் செக் பண்ற ஒரு இதுதான். பட் அவங்க வந்து நான் கார் டிக்கிலாம் ஓப்பன் பண்ண மாட்டேன், செக் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த வீடியோவும் இருக்கு.
ம். ம். ஆக்சுவலா எனக்கு என்ன ஒரு டவுட் அப்படின்னா, அத நான் பார்க்கும்போது, அந்த வீடியோ பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்ச அந்த இப்போ மூவி எடுத்துட்டு இருக்காங்க இல்லையா?
ஆ. ம்.
அதோட ப்ரொமோஷனா இருக்குமோன்னு ஒரு டவுட் வருது.
ஆ.
என்னன்னா, ஒரு எடுத்த உடனே அப்படி ஒருத்தவங்க நம்மள வந்து கேமரா எடுக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து எப்படி தெரியாம இருக்கும்?
ஓகே. ம்.
அவங்க 2, 3 டயலாக்லாம் பேசிடுவாங்க.
ம். ம்.
பேசிட்டு no no I can't sir அப்படின்லாம் சொல்லிட்டு ஃபைனலா எதுக்கு வீடியோ எடுக்கிறீங்க?
ம்.
எதுக்கு வீடியோ எடுக்கிறீங்க? அப்படின்னு சீட் பெல்ட்லாம் கழட்டி விட்டு இது பண்றாங்க.
<laughs>
எனக்கு ஆனா அதை பார்த்தா ஒரிஜினலா தெரியல.
ம்.
ஆனா இங்கிட்டு இருக்க போலீஸை பார்த்தா ஒரிஜினலா தெரியுது.
ஓகே. <laughs> சரி, நீங்க நிவேதா பெத்ராஜோடைய பெரும் ஃபேன் அப்படிங்கிறதுனால நீங்க பேசுவீங்க.
அப்ப எது உண்மை எது பொய்ங்கிறத என்னால ப்ரெடிக்ட் பண்ணவே முடியல. அரெஸ்ட் பண்ணா பெரிய பிரச்சனையே நடக்கும்.
<laughs> இந்த வீடியோ வந்து இப்போ சோஷியல் மீடியா மட்டும் இல்லைங்க, அது வந்து ஒரு பேசு பொருளாவே இருந்துட்டு இருக்கு. அசோக், ஹாலிவுட் போயிட்டோம், மோலிவுட் போயிட்டோம், நம்ம இண்டஸ்ட்ரி ஃபுல்லாக அலசியாச்சு.
ம். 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 ம்.
இப்போ வந்து பாலிவுட் போலனா எப்படி?
அது போகலைன்னா பெரிய குத்தமாயிரும் அது.
<laughs> ஸோ வந்து படே மியான் சோட்டே மியான் அப்படின்னு ஒரு ஃபிலிம் வந்து சமீபத்தில் ரிலீஸ் ஆச்சு.
எஸ்.
ஏப்ரல் 11th வந்து ரிலீஸ் ஆச்சு. இந்த ஃபிலிமை வந்து அலி அப்பாஸ் சாஃபர் அப்படிங்கிறவர் வந்து டைரக்ட் பண்ணியிருந்தாரு.
ஓகே.
இந்த ஃபிலிம் வந்து பயங்கரமாக ஓடல.
ஆக்சுவலா இந்த படம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, பார்க்கறதுக்கு பயங்கரமா ஹாலிவுட் படமா பாது அப்படின்ற மாதிரியே இருந்தது.
ம். ம். இருந்தது.
ஏன்னு பார்த்தீங்கன்னா, அதில் நடிச்சிருக்கிறது யாரு? அக்ஷய் குமார் நடிச்சிருக்காரு.
அக்ஷய் குமார் அண்ட் டைகர் ஷெராஃப்.
டைகர் ஷெராஃப் நடிச்சிருக்காங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா, அக்ஷய் குமார் ஆக்டிங்ல பிரிச்சு எடுத்துடுவாரு.
ம்.
டைகர் ஷெராஃப் வந்து பார்த்தீங்கன்னா, ஃபிசிக்காவும் சரி, அது மாதிரி வந்து இந்த ஜிம்னாஸ்டிக் மாதிரியான சில விஷயங்கள் பண்றதெல்லாம் பக்காவா பண்ணுவார். ஆக்டிங் தான் கொஞ்சம் லைட்டாக இழுக்குதோ அப்படின்னு எனக்கு தோணுது.
<laughs>
மற்றபடி நீங்க சொன்ன மாதிரி படம் ஓடலை அப்படிங்கிறதான் கொஞ்சம்.
படம் ஓடலை. பட் படம் ஓடல நாங்கள் ரொம்பவே எதிர்பார்த்தோம். ஏன்னா அக்ஷய்குமார் அண்ட் டைகர் ஷெராஃப் அப்படின்னு சொல்லும்போது எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருந்துச்சு.
ம்.
பட் அந்த அளவுக்கு ஓடலை.
ம்.
இருந்தாலும் இப்போ வந்து ஓடிடி ரிலீஸ்க்கான அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க அசோக்.
தெரிஞ்சு போச்சு. அதாவது திரையரங்குல ஓடலை அப்படிங்கிறத ஓடிடில ஓட்டிடுவோம் அப்படிங்கிறதுக்காக இப்போ நீங்க விடுறீங்க.
பட் வாங்கியிருக்காங்கல்ல.
ஏப்ரல் 11th release பண்ணி ஜூன் 11th விடுறாங்க அப்படின்னா எப்படி?
<laughs> ஆமா, இப்போ வந்து என்னன்னா, அதான் நீங்க சொல்லிட்டீங்க ஜூன் 11th release அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. பட் நீங்க வந்து தியேட்டர்ல பார்க்காதவங்கலாம் கண்டிப்பா ஓடிடில பார்த்துருவீங்க.
ஓகே.
நீங்க கூட பார்ப்பீங்க இல்லையா?
ஆமா, நான் பார்க்கலல்ல.
<laughs> ஸோ இதுவும் வந்து எல்லாருமே வந்து தியேட்ரிக்கல் ரிலீஸை விட இப்போ ஓடிடி ரிலீஸ் தான் வந்து எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க.
ஸோ
அந்த வகையில இந்த வாரம் வந்து இதான் அனௌன்ஸ்மெண்ட்டாக நமக்கு கிடைச்சிருக்கு. அதாவது இவ்வளோ நேரம் நியூஸ்லாம் பார்த்தாச்சு அசோக்.
ம்.
அடுத்ததாக வந்து நம்ம வந்து ஒரு ப்ரெஸ் மீட் தான் பார்க்க போகிறோம். அதாவது டிரெக்டர் காளிமுத்துவோடைய டிரெக்ஷனில் ஒரு ஃபிலிம் வந்து உருவாகிட்டு இருக்கு.
ம்.
படம் பேரு வேட்டைக்காரன் இல்லை வேட்டைக்காரி.
ம். ஓ.
இந்த ஃபில்முடைய ப்ரெஸ் மீட் சமீபத்தில் நடந்துச்சு. இந்த ப்ரெஸ் மீட்ல வந்து நிறைய திரைப்பிரபலங்கள்லாம் ஆஸ் யூஷுவல் பேசியிருக்காங்க. பட் vairamuthu சாரும் வந்து பேசியிருக்காங்க.
ம்.
என்ன பேசியிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துடலாமா?
ம். பார்த்துடலாமே.
காட்டுக்குள் என்ன சுத்தம்? ஒரு மிருகம் இன்னொரு மிருகத்தை ஏசுகிறது. சீ மனிதனே!
இப்படி ஒரு கவிதை எழுதி முடித்தேன். இந்த கவிதையை கொண்டு போய் காளிமுத்துக்கு பயன்படுத்தினால் என்ன என்று நினைத்தேன். நீங்கள் நினைக்கலாம் தோழர்களே, இந்த படம் எவ்வளவு வெற்றி பெறும் என்று எனக்கு தெரியும், இந்த படத்தின் வியாபாரம் என்ன என்று தெரியும், இந்த படத்தை எத்தனை தமிழர்கள் பார்ப்பார்கள் என்று தெரியும். உதாரணமாக என் நண்பர், எனக்கு திரையுலக நண்பர்களில் திரையரங்க உரிமையாளர்களும் சில பேர் இருக்கிறார்கள். அவர்கள் சொன்ன ஒரு தகவலை சொல்லுகிறேன், நீங்கள் அதிர்ந்து போவீர்கள். நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் திரையரங்கத்தில் திரைப்படம் பார்க்கிற தமிழர்களின் எண்ணிக்கை குறைந்து கொண்டே வருகிறது. இந்த நம்பர் ஆஃப் ஆடியன்ஸ். ஒரு காலத்தில் 1.5 கோடி மக்கள் பார்த்த படம்னு வச்சுக்கோங்க, அப்புறம் 1.25 கோடி, அப்புறம் 1 கோடி, 35 லட்சம் பேர் பார்த்தாலே இன்னைக்கு பெரிய படம். இப்படி ஆயிடுச்சு. ஏனென்றால் தமிழர்கள் சிதறி கிடக்கிறார்கள். இப்போ எல்லாம் மாறிப்போச்சு. இப்போ திரையுலகத்துக்கு திரையரங்கத்துக்கு வருகிறவர்கள் யாருன்னு கேட்டா உழைப்பாளிகள், அவங்க வர்றாங்க. சினிமா தன்னுடைய ஊடகங்களை மாற்றி கொண்டிருக்கிறது. சினிமா தன்னுடைய தளங்களை விட்டு நகர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் பழைய ஃபார்முலாக்களை விட்டுவிட்டு புதிய தளத்தில் சினிமா இயங்க வேண்டும். ஒன்றே ஒன்று சொல்லிக் கொள்கிறேன், சினிமா மாற்றம் பெற்று கொண்டிருக்கிறது என்று சொல்கிறேனே தவிர, சினிமா தளத்தை மாற்றிக் கொண்டிருக்கிறது என்று சொல்கிறேனே தவிர, சினிமா அழிந்துவிடும் என்று ஒரு நாளும் நான் நம்ப மாட்டேன், ஒரு நாளும் சொல்ல மாட்டேன்.
இன்னைக்கு நம்ம வாட்ஸ்அப் சினிமால நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை உங்களுக்கு நாங்கள் கொடுத்துருக்கோம் நம்புறோம். மீண்டும் அடுத்த ஷோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் அசோகன்,
பிருந்தா.